இல்லை அவங்க மட்டும்தான் பண்ணுறாங்களா, இல்லை மற்ற இதுலேயும் நடந்திருக்கா?
இல்லை இல்லை, மற்றதில் ஏகப்பட்டது நடந்திருக்கு, ஒன்று ரெண்டு கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிதம்பரத்தில் கூட ஒரு ஆசாரி இப்போ ஒரு பையன் காதலிக்கிறான் ஒரு தலித் பெண்ணை. உடனே வந்து அவர் வந்து தலித்துன்னு சொல்லக்கூடாது, அது ஒரு பட்டியல் சமூகம், சரியா? பட்டியல் சமூக பெண்ணை காதலிச்சிட்டானோன்னா அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணை வந்து கொலை பண்ணிடுறாரு. நீ எப்படி பண்ணிடலாம்?
ஒரு பட்டியலின சமூக அப்பா பொண்ணை.
பட்டியலின சமூக அப்பாவே வந்து தன்னோட பொண்ணவே கொலை பண்ணிடுறாரு. நீ எப்படி ஆசாரி பையனை காதலிக்கலாம்? அப்போ வந்து இப்போ இந்த இடத்துல வந்து அது வந்து ஆணவ கொலையில் வராதா? இல்லை, இவங்களை பொறுத்த வரைக்கும் வராது. அதாவது குறிப்பிட்டு இந்த இவன் பண்ணுறான் இவன் பண்ணுறான்னு சொல்லிட்டு டமார் அடித்து ஒரு குறிப்பிட்ட சாதியை குறிப்பிட்ட சிலரை மட்டுமே வந்துட்டு ஒரு பட்டம் கட்டிட்டு இந்த சைடு வந்துட்டு நடந்துருச்சுன்னா, இந்த சைடு ஒருத்தர் வந்து பறையர் சமூகம் சார்ந்து ஒருத்தர் பண்ணிட்டாங்கன்னா மொத்த பேர் சைலண்ட் மோடுக்கு போயிடுவாங்க. அதை வந்து வெளிக்காட்டிக்கிடவே மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பறையர் சமூகம் ஒரு கூக்குரல் இடுது அப்படின்னா திருமாவளவன் உள்பட எல்லா தலித்து பேசுகிற அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுக்குறத அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழக ஊடகங்கள்லாம் இருக்கு இல்லையா, இங்கே பார்த்தியா தமிழ் சாதிகள் இவனுங்கெல்லாம் வந்து இவங்க ஒன்றே இப்போ எந்த காலத்துலேயும் உங்களை ஒன்றும் சேர்க்க மாட்டாங்க ஒன்றும் சேர்க்க மாட்டாங்கன்னே சொல்லி உங்களுக்கு நாங்கள் தான் ஆதரவு, உங்களுக்கு நாங்கள் தான் ஆதரவுன்றதை இவங்க வெளிப்படுத்தணும். அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எந்த காலத்துலையும் இவங்க நம்மளை சேர்த்துக்கிட மாட்டாங்க, அப்போ நாம் வந்து இந்த தெலுங்கர்கள் கூட தான் நம்ம போகணுன்றத ஒரு மறைமுக உளவியல் தாக்குதலாக நடத்துகிறாங்க. அப்படி தான் நான் பார்ப்பேன் நான்.